எதிர்கட்சி தலைவர் தற்போதைய ஜனாதிபதியுடன் சந்திச்சிருந்தீங்க. ஏதாவது பொது வேட்பாளர் விடயத்தை கைவிடுமாறு ஏதாவது அழுத்தங்கள் உங்களுக்கு பிரயோகிக்கப்பட்டதா?
இல்லை, அவர்கள் அதை ஒரு அது உங்களுடைய ஜனநாயக உரிமை, நாங்களும் அதை தெரிவித்திருந்தோம். பொது வேட்பாளர் என்பதை இறக்கு களமிறக்குவது என்பது எங்களுடைய ஒரு ஜனநாயக உரிமை. அந்த பொது வேட்பாளரை களமிறக்கியதற்கான காரணங்கள் என்ன என்பதை அவர்களுக்கு தெளிவாக நாங்கள் சொல்லியிருந்தோம். அந்த காரணங்களை, அந்த விடயங்களை தாங்கள் தீர்ப்பதற்கு தயாராக இருப்பதாகத்தான் அவருடைய பதில்கள் வந்திருந்தன. இருப்பினும் நாங்கள் எங்களுடைய பொது கட்டமைப்போடு கலந்தாலோசித்துத்தான் அடுத்த கட்ட விடயங்களை சொல்ல முடியும் என்று அவர்களுக்கு நாங்கள் சொல்லியிருந்தோம். ஆகவே இது தேர்தல் காலத்திலே அவர்கள் சொல்லுகின்ற வெறும் வாக்குறுதிகளா அல்லது பொறுப்புணர்வோடு அவர்கள் தருகின்ற விடயங்களா என்பதை நாங்கள் மிக தெளிவாக ஆராய கடமைப்பட்டிருக்கிறோம். வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் அறிவித்த பொது வேட்பாளரினுடைய அழுத்தங்கள் காரணமாக தொடர்ச்சியாக தெற்கிலிருந்து பல்வேறு விதமான அழைப்புகள் பேச்சுவார்த்தைக்காக எங்களோடு பேச வேண்டும் என்பதற்காக வந்த வண்ணமே இருக்கின்றன. முதல் தடவையாக பேச்சுக்கு பிரதான வேட்பாளரும் அதேபோன்று எதிர்க்கட்சி தலைவரும் அழைத்திருந்த வேளையில் நாங்கள் சென்று பொது வேட்பாளரை களமிறக்கிய விடயங்களை நாங்கள் தெரிவித்திருந்தோம். எதற்காக களமிறக்கி இருக்கிறோம் என்ற விடயத்தை தெளிவாக தெரிவித்திருந்தோம். இருப்பினும் பொது வேட்பாளருடைய பிரசன்னம், அவருடைய நாங்கள் களமிறக்கி இருப்பதனால் அதற்கு ஓரளவு ஆதரவு தளம் பெருகி வருவதை அவதானித்த பின்னர் மீண்டும் மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கின்ற சூழ்நிலை காணப்படுகிறது. பொது வேட்பாளருடைய அடுத்த கட்ட வேலை திட்டங்களை எப்படி நாங்கள் முன்னெடுத்து செல்வது என்பது பற்றின ஒரு ஆராய்வு தமிழ் தேசிய கூட்டணியினர் நாங்கள் நேற்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் வவுனியாவிலே சந்தித்து அந்த அது சம்பந்தமான விடயங்களை நாங்கள் கலந்துரையாடி இருந்தோம். இன்று பொது சபையுடனுடன் அது சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளில் நாங்கள் ஈடுபட இருக்கிறோம். பொது வேட்பாளருடைய விடயத்தை எப்படி அடுத்த கட்ட நகர்வுகளை நாங்கள் மேற்கொண்டு நகர்த்துவது என்பதும், அதே நேரம் தெற்கிலிருந்து வரக்கூடிய பேச்சுவார்த்தைகள் அல்லது பிரதான வேட்பாளர்கள் அந்த அழைப்புகளை எப்படி கையாளுவது என்பது பற்றியதான கலந்துரையாடல் இன்று நடைபெறுகிறது. அவை இந்த ரெண்டு விடயத்தையும் சமாந்தரமாக கையாளுவதா அல்லது ஒரு விடயத்தை மாத்திரம் முன்னெடுப்பதா என்ற ஒரு குழப்ப சூழ்நிலை தோன்றியிருக்கிற நிலையிலே அதற்கு விடை காணுவதற்காக இந்த கூட்டம் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே இந்த அழைப்புகளை நிராகரிக்க முடியாத அல்லது இந்த பேச்சுவார்த்தைக்கான கதவுகளை இந்த இருபத்தோராம் தேதிக்கு பின்னர் எங்களுடைய பொது வேட்பாளருடைய வெற்றிக்கு பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பது ஒரு பிரச்சனை ஒன்றும் இருக்கின்றது. ஆகவே இந்த பேச்சுவார்த்தைக்கான கதவுகளை நாங்கள் திறந்து வைத்திருப்ப வைத்துக்கொண்டு சமாந்தரமாக பொது வேட்பாளரை பயணித்து கொண்டு அவருடைய பாதையை எப்படி முன்னெடுத்து செல்வது என்பது பற்றியதான ஒரு இருமுனையான விடயங்களை கையாளுவது சம்பந்தமான கலந்துரையாடல்கள் இன்று யாழ்ப்பாணத்திலே தமிழ் தேசிய கட்சிகளுக்கும் பொதுச்சபைக்கும் இடையிலே நடைபெற இருக்கிறது.
இப்போ பொது வேட்பாளர்
வந்து கட்சி என்ன முடிவெடுத்தாலும் வந்து நான் பொது வேட்பாளருக்கு ஆதரவு அளிக்க மாட்டேன் என்ற மாதிரி பகிரங்கமாக சமூக வலைத்தளத்தில் தெரி தெரிவித்திருந்தார். இது சம்பந்தமாக கட்சி ஏதாவது நடவடிக்கை எடுக்குமா இல்லாட்டி என்ன நடக்கும்?
ஜனாதிபதி வேட்பாளர் சம்பந்தமாக கட்சிக்குள் பல்வேறு விதமான கருத்துக்கள் நிலவியது ஒரு காலத்திலே. ஆனாலும் பொது வேட்பாளர் என்ற விடயத்திலே கட்சி ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்ட பின்னர் அனைவரும் ஒருமித்து பயணிப்பது என்ற தீர்மானத்தையே கட்சி எடுத்திருக்கிறது. ஆகவே அவருடைய கடந்த கால கருத்துக்கள் சலசலப்பினை ஏற்படுத்தி இருந்தாலும் கூட கட்சி ஒரு பொது நிலைப்பாட்டிலேயே பயணித்து கொண்டிருக்கிறது. அவர் சம்பந்தமான விடயங்களை அவரோடு நாங்கள் பேசுவதும் அவரோடு பேசியிருக்கிறோம். அது சம்பந்தமாக எப்படி அவரோடு அந்த விடயங்களை கையாள் என்பதை பற்றியும் கட்சியினுடைய தலைமைக்குழு தீர்மானம் எடுக்கும்.
இப்போ டெலோ வந்து இறுதி கட்டத்தில் வந்து ஏதாவது மாற்றங்கள் நிகழுமா, இல்லை தொடர்ந்து நீங்கள் அஹ், பொது வேட்பாளருக்கான ஆதரவை தான் தொடர்ந்து வழங்குவீர்களா?
பொது வேட்பாளருக்கான ஆதரவு என்பது நாங்கள் ஒப்பந்தம் செய்தவுடனேயே அது அந்த ஆதரவுக்கு நாங்கள் அவருக்கான ஆதரவை வழங்கியிருக்கிறோம் என்பதில் எந்த விதமான பின்னடைவோ மாற்று கருத்துக்களோ இல்லை. ஆனால் தெற்கிலே இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தைகள் கதவுகளுக்கு எங்களை அழைக்கின்ற பொழுது ஒரு அரசியல் கட்சியாக மக்கள் பிரதிநிதிகளாக அந்த பேச்சுவார்த்தைக்கான கதவுகளை நிரந்தரமாக மூடக்கூடாது. குறிப்பாக ஆயுத போராட்டம் நடந்து கொண்டிருந்த பொழுது கூட சமாந்தரமான பேச்சுவார்த்தைகளும் நடைபெற்று வந்ததை நாங்கள் இங்கு குறிப்பிட விரும்புகிறோம். ஆகவே இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் நாங்கள் முன்னெடுத்து பலமாக செல்லுகின்ற பொழுது பேச்சுவார்த்தை கதவுகள் மூடக்கூடாது என்பதற்காக நாங்கள் அந்த சந்திப்புகளை மேற்கொண்டிருந்தோம். அதை சில விஷமிகள், சமூக அயோக்கியர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் தவறுதலான கருத்துக்களை பரப்பி இதிலிருந்து தமிழீழ விடுதலை இயக்கம் பின்வாங்கி விட்டதாகவும் அல்லது தமிழீழ விடுதலை இயக்கம் இதில் மாற்றத்தை கொண்டு வர முயற்சிப்பதாகவுமான பொய் பிரச்சாரங்களை மேற்கொண்டு வந்ததை நாங்கள் அவதானித்திருந்தோம். அதற்கான மறுப்பறிக்கையும் எங்களுடைய கட்சியில் பலர் வெளிப்படுத்தியிருந்தார்கள். நாங்களும் அதற்கான அறிக்கைகளை ஊடகங்களிலே, தமிழ் ஊடகங்களில் மாத்திரமல்ல சிங்கள ஆங்கில ஊடகங்களிலும் அந்த கருத்துக்களை தெளிவாக நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஆகவே அந்த முடிவில் மாற்றமில்லை. அதை பற்றி பொய்யான தவறான கருத்துக்களை தெரிவிப்பவர்களை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு.
கட்சிகள் சிலருக்கு அழைப்பு வந்ததாக சொல்லப்படுது. உங்களுக்கும் அப்படியே அழைப்பு வந்திருக்கு.
எங்களுக்கும் அழைப்பு வந்திருக்கிறது, ஜனாதிபதி தரப்பிலிருந்தும் வந்திருக்கிறது. பிரதான வேட்பாளர்களிடமிருந்து பல்வேறு விதமான முறையிலே அழைப்புகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. எழுத்து வடிவிலே, மின்னஞ்சலூடாக, தொலைபேசியினூடாக, அவர்களுடைய பிரதான ஆர்கனைசர்ஸ் என்று சொல்லக்கூடிய ஏற்பாட்டாளர்களூடாக எல்லாம் அழைப்புகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. அதை நாங்கள் கடந்த முறை ஒரு ஜனநாயக கட்சியாக அந்த சந்திப்புகளுக்கு கௌரவம் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் சந்தித்திருந்த பொழுது சில விஷமிகளின் தவறான பிரச்சாரங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்ததை அவதானித்திருந்தோம். ஆகவே இந்த விடயத்தை எப்படி கையாளுவது என்பது சம்பந்தமாக இன்று பொதுச்சபையோடும் நாங்கள் குடிமச் சமூகத்தோடும் நாங்கள் கூடி இன்றைக்கு ஒரு கூட்டத்தை நடாத்தி எப்படியாக இதை முன்னெடுத்து செல்வது இந்த பேச்சுவார்த்தை என்பதற்கான ஒரு இறுதி தீர்மானத்தை எட்டுவது தான் அதனுடைய பிரதான நோக்கம்.
உங்களுக்கு.